ஒரு கப்பு பாதாம் எடுத்திருக்கு. அதுக்கு இந்த மாதிரி தண்ணியை நல்லா கிண்ணத்தில் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் எடுத்திருக்கேன். கப் பாதாமை கழுவி இதில் போட்டிருக்கேன். இந்த மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அதை எடுத்து பார்க்கலாம். பாதாம் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அடுத்தது அதுக்கு ஒரு கப், அடுத்தது ஒரு கப் பாதாம் பருப்புக்கு 1.5 கப் சீனி எடுத்து வச்சுருக்கேன். இது அஸ்கா சொல்லுவோம் இல்லையா, வெள்ளையாக இருக்கும், அதுவே ப்ரௌன் கலரில் இருக்குல்ல, அதுதான் இது. அடுத்தது கொஞ்சமாக மிக்ஸ்டு சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினால இந்த மாதிரி இதாக இப்படி அமுத்தினால இது வந்துடும். ஐயோ கீழே விழுந்துருச்சு. இந்த மாதிரி அமுத்தினாலே இப்படி தோல் வந்துடும். தோல் தனியாக வந்துடும், இந்த பருப்பு தனியாக வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். தோல் உரித்த பாதாமெல்லாம் இப்படி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அடுத்தது இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக, அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய குருணை மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாக குருணை இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிருக்கிறதுல ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக இதில் ஊற்றி அரைச்சிக்கலாம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கலாம், அல்லது நம்ம கிளறும் போது அந்த பால் அதில் ஊற்றி கிளறிக்கலாம். அடுத்தது அடி கனமான பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சு அதில் நெய்யை ஊற்றிக்கலாம். இந்த நெய் 3 ஸ்பூன் இப்போ விட்டுக்கிறேன். அப்புறம் நடுவில் நடுவில் நம்ம வேணுங்கும் போது ஊற்றிக்கலாம். அதிலே ஆல்ரெடி ஒரு சின்ன ஸ்பூன் இருக்குது, அது பத்தாதுங்கிறனால பெரிய ஸ்பூன் எடுத்து ஊற்றுறேன். உருகட்டும். இப்போ பார்த்தா தெரியும் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி மேலெல்லாம் பார்த்தா தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தான் அரைக்கணும். நம்ம அரைச்ச பாதாம் பருப்பை இதில் போட்டுக்கலாம். அரைச்ச உடனே மீதி இருந்த பாலை இதில் ஊற்றிடலாம் அப்படியே. அடுத்தது ஒரு சிட்டிகை உப்பு. இதை அப்படியே நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். கிளறும்போது நடுவில் நடுவில் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம்னு.
கீழே அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்கு தான் அடி கனமான பாத்திரம் வைக்கிறது. இங்கே பாருங்கள், ஒட்டாமல் இருக்கு இல்லையா அந்த கீழே, அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டோம். இந்த ஓரம் எல்லாம் ஒட்டாமல் இருக்கும். அப்படியே இந்த நெய்யில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது 1 கப்பு பாதாம் பருப்புக்கு 1.5 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கு, அதை போட்டுக்கலாம். சர்க்கரை அஸ்கா சர்க்கரை வெள்ளையாக போட்டோம்னா அது வெள்ளையாக இருக்கும் பருப்பி. இப்போ நம்ம அந்த ப்ரௌன் சுகர் போட்டனால கொஞ்சம் கலர் வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் விட்டுருக்கேன். அடுத்தது இன்னும் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கை விடாமல் இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே தீயும். கொஞ்சம் நொர நொறையாக வருது. இந்த மாதிரி நொர நொறையாக வருது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். நெய் தடவி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தடவி இங்கே வச்சுருக்கேன். அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தா அப்படியே கொஞ்சமாக சுருண்டு சுருண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது அப்படியே சுருண்டு வருது. இன்னும் கொஞ்சம் கிளறலாம்.
இதோட நெய் போதும். கூட மிக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும், அதை வாங்கி கொஞ்சம் இது கூடவே போட்டு கிளறிக்கலாம். இப்போ பர்ஃபி சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது தட்டில் ஊற்றி அது மேலேயும் கொஞ்சம் அந்த சீட்ஸை அப்படியே தூவி விட்டுக்கலாம். உடனே கட் பண்ணிடலாம். ஏன்னா அப்படியே காயுது பாருங்கள், காய காய கொஞ்சம் இறுக்கம் கொடுக்குது. அதனால உடனே கட் பண்ணலாம். பாருங்கள், உடனே இறுக்கம் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணவே கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு பீஸ் மட்டும் எடுத்து பார்க்கலாம். கத்தியில் லேசாக அப்படியே தள்ளி விட்டு பார்த்தா இதோ நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த பாத்திரத்தில் கீழே இருந்ததில் அது வந்து டேஸ்ட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இதை கத்தியில் தான் எடுக்கணும்னு இல்லை, நல்லா விரலில் இப்படியே வச்சு அமுத்தி எடுத்தாலே அழகாக வருது பாருங்கள். பாதாம் பர்ஃபி சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். நிறைய செஞ்சு வச்சுட்டோம்னா குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தோடனே கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே பாசிப்பயிறு உருண்டை, தர்பூசணியில் அல்வா அந்த மாதிரிலாம் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். மிக்ஸு சீட்ஸு மேலே பர்ஃபி மேலே போட்ட உடனே அப்படியே லேசாக ஒரு தட்டு தட்டி விடலாம். அப்போ அதோட ஒட்டிக்கும், இல்லைன்னா அந்த மாதிரி கீழே விழுந்துடும். ரவுண்ட் ஷேப்பு பிளேட்டுங்கிறனால அந்த கார்னரெல்லாம் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது பர்ஃபி. இதுவே ஏர் அது மாதிரி இருக்கிறதுல நம்ம பர்ஃபியை ஊற்றி வச்சுட்டு அதை கட் பண்ணினா ஈக்குவலாக கரெக்டாக வரும். நன்றி, வணக்கம்.